தமிழக அரசியலில் அதிரடி திருப்பங்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு தமிழக முதல்வராக ஓ. பன்னீர்செல்வம் பொறுப்பேற்றார். அதிமுக பொதுச் செயலாளராக ஜெயலலிதாவின் தோழி சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார். கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க கட்சியின் பொதுச் செயலாளர், முதல்வர் ஆகிய இரு பதவிகளிலும் ஒருவரே இருக்க வேண்டும். அதற்கு தகுதியானவர் சசிகலா என்று முடிவு செய்யப்பட்டது. தமிழக முதல்வர் பன்னீர்செல்வம் ராஜினாமா கடிதத்தை தமிழக ஆளுநர் பொறுப்பு வித்யாசாகர் ராவிடம் கொடுத்தார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி இரவு ஜெயலலிதா சமாதிக்கு சென்ற பன்னீர்செல்வம் அங்கு தியான நிலையில் அமர்ந்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் தன்னுடைய மனசாட்சி உந்துதல் ஏற்பட்டதாகவும், ஜெயலலிதா ஆன்மாவுடன் பேசியதாகவும், தன்னை கட்டாயப்படுத்தி சசிகலா தரப்பினர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்ததாகவும், சட்டத்தில் இடமிருந்தால் மக்கள் விரும்பினால் ராஜினாமாவை திரும்ப பெறுவேன், ஜெயலலிதா மரணத்திற்கு நீதி விசாரணை, போயஸ் கார்டன் நினைவிடமாக மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்தார். இதனால் தமிழக அரசியலில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சசிகலா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் பன்னீர்செல்வம் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டார், பன்னீர்செல்வத்தை பின்னால் இருந்து யாரோ இயக்குகிறார்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் நான் முதல்வராக பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பது உட்பட பல்வேறு தகவல்களை தெரிவித்தார். அதிமுக எம்எல்ஏக்கள் அதிகம் பேர் என் பக்கம் இருப்பதாகவும் கூறினார். அதேபோல் சட்டசபையில் தனது பலத்தை நிரூபிப்பேன் என்று பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். பன்னீர்செல்வத்திற்கும் சசிகலாவிற்கும் மோதல் முற்றியுள்ளது. இதனால் தமிழக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதல்வராக யார் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.